Thiruvempavai verse eight is explaining the glory of Lord Shiva. The friends gathered are explaining the beauty of early morning. Cocks are crowing, birds are twittering, the instrument Nadaswaram is being played, the holy conches are booming. The entire place is filled with happiness and everyone is enthused to sing the praise of Lord Shiva. Incomparable light of heaven, incomparable mercy of heaven, and his fame is beyond comparison. When we are singing his glory, are you not able to hear them? Long live my dear friend. Is this the way to sleep? You are not even opening your mouth. Is it the way to love your God? Of the sixty-four manifestations of Lord Shiva, the man-woman form with Goddess Parvati constituting the left half of Shiva is called Ardhanarishwarar. Our Lord Shiva has come as Ardhanarishwarar to bless us all. We are going to sing his praise. Please get up and join us. This verse is set to Rag Dhanyasi. Thiruvempavai பதிகம் எட்டில் தோழிகள் உறங்கும் தோழியை பார்த்து, பெண்ணே, கோழி கூவுகின்றன, எல்லா பறவைகளும் ஓசையை எழுப்புகின்றன, மங்கள வாத்தியங்கள் ஏழிசை முறையிலே இசைக்கப்படுகின்றன, வெண் சங்குகள் சங்கநாதம் முழங்குகின்றன, ஊரெங்கும் குதூகூலமும் துள்ளலுமாய் ஈசனை கொண்டாடி வருகின்றனர் பக்தர்கள். இந்த ரம்யமான காலை நேரத்தில் உலக இருள் நீக்குவதைப் போல நம் மாயைகள் யாவும் நீங்க உபமானமே இல்லாத பரஞ்சோதியாய், கருணையின் இருப்பிடமானவனாய், ஒப்பற்ற அருமை பெருமை உடையவனுமான ஈசனை நாங்கள் பாடுகின்றோம், பேசுகின்றோம். அவற்றை நீ கேட்கவில்லையா? என்ன தூக்கமோ தெரியவில்லை, வாயை திறக்க மாட்டேன் என்கின்றாயே, நீ வாழ்வாயாக. பாற்கடலில் பள்ளி கொள்ளும் திருமாலின் சிவபக்தியை நீ அறியாயோ?
பாம்பணையில் அரிதுயில் வீற்றிருக்கும் போது அவரது இடது கரம் சிவலிங்கத்தை பற்றியே இருக்கும். திருமால் அத்தனை சிவபக்தி கொண்டவர். அத்தனை பெருமை கொண்ட சர்வலோக நாயகனும் ஆணாகவும் பெண்ணாகவும் அர்த்தநாரீஸ்வரனாய் வடிவமெடுத்த நம் ஈசனை, பரம்பொருளை, ஏழை பங்காளனை பாடி மகிழ உடனே எழுந்து வா தோழி என்று தன்யாசி ராகத்தின் மூலம் தோழியை எழுப்புவதே பதிகம் எட்டின் சாராம்சம். ஏழை என்ற வார்த்தைக்கு இங்கே ஏந்திழை என்பதே பொருள் என்பது குறிப்பிடத்தக்கது. கோழி சிலம்ப சிலம்பும் குறுகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கோ. கோழி சிலம்ப சிலம்பும் குறுகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கோ. கேழில் பரஞ்சோதி கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டீலையோ. கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டீலையோ. வாழிதென்ன உறக்கமோ வாய் தீரவாய் வாழிதென்ன உறக்கமோ வாய் தீரவாய். ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோரம் பாவாய். ஏழை பங்காளனையே பாடலோரம் பாவாய் எம்பாவாய். ஆய்.